கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஒரு புதிய மாதம், தேவன் தன்னுடைய புதிய கிருபைகளை தந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நடத்த போதுமானவராயிருக்கிறார். ஒவ்வொரு மாதமும் ஆண்டவர் தருகிற வார்த்தையை நங்கூரமாய் பற்றி கொண்டு உங்கள் வாழ்க்கை பயணத்தை நீங்கள் நடத்துகிறீர்கள். கர்த்தருடைய வார்த்தை ஒவ்வொரு மாதமும் நமக்கு போதுமானதா இருக்கிறது. இந்த மாதமும் தேவனிடத்தில் காத்திருந்து ஆண்டவர் என்ன பேச போகிறார் என்று ஜெபித்து கொண்டிருந்த பொழுது கர்த்தர் கொடுத்த ஒரு வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் அறுபதாம் அதிகாரம் முதல் ரெண்டு வசனங்கள். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இதோ இருள் பூமியையும் கார் இருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. இந்த வசனத்தின் உண்மையான பொருள் என்ன தெரியுமா? இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோன் தேசத்திலே அடிமைகளா இருந்தார்கள். இருளில் இருந்தார்கள், புலம்பலில் இருந்தார்கள், கண்ணீரில் இருந்தார்கள், தவிப்பில் இருந்தார்கள். வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லை, களி கூறுதல் இல்லை, ஆனந்தம் இல்லை. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் திடீரென்று ஒரு நாள் அந்த மக்களின் வாழ்க்கையிலே ஆண்டவருடைய ஒளி பிரகாசித்தது. அந்த ஒளி வந்தவுடன் அவர்கள் வாழ்வில் இருந்த இருளெல்லாம் விலகி போயிற்று. அடுத்த வசனம் சொல்லுகிறது, இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். எனக்கு அன்பானவர்களே, உலகத்தில் நடக்கிற நிகழ்வுகள், தேசத்தில் நடக்கிற காரியங்கள், உலக நாடுகளுக்கிடையே நடக்கிற சம்பவங்கள் இருதயத்தில் கலக்கத்தையும் இருதயத்தில் பயத்தையும் கொண்டு வந்தாலும் வார்த்தை சொல்கிறது, ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார். உலகத்தில் என்ன நடந்தாலும் கர்த்தர் உங்கள் மேல் தன்னுடைய வெளிச்சத்தை பிரகாசிக்க பண்ணுவார் என்று வேதம் சொல்கிறது. இந்த கர்த்தருடைய பிரகாசம் உங்கள் வாழ்க்கையில் எதை செய்யும் என்று ஐந்தாவது வசனம் அற்புதமான ஒரு காரியத்தை சொல்லுகிறது. அப்பொழுது நீ அதை கண்டு ஓடி வருவாய், உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். என்ன ஒரு அற்புதமான வார்த்தை பாருங்கள். உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். உங்கள் மேல் ஆண்டவருடைய ஒளி பிரகாசம் வரும் பொழுது இருதயம் பூரிப்பாகுமா. இந்த மாதம் முழுவதும் இருதயத்தை மகிழ்ச்சியாக்குகிற காரியங்களை ஆண்டவர் உங்களுக்கு நடப்பிப்பார். கடந்த நாட்களில் கண்ணீர், புலம்பல், அழுகை, இருள், துக்கம், விசனம், விசாரம் இவைகளின் வழியாய்த்தான் கடந்து வந்தீர்கள். ஆனால் ஆண்டவருடைய ஒளி உங்கள் மேல் வரும் பொழுது வசனம் சொல்கிறது, இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். ஆங்கிலத்தில் your heart shall swell with joy என்று சொல்லியிருக்கிறது. அதாவது இருதயம் அப்படியே பெரிதாகி பூரித்து போகும் என்று சொல்லியிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் மகிழ்ச்சியினால் பூரிக்கிற நாட்களை இந்த மாதம் தேவன் உங்களுக்கு தருவார். சந்தோஷத்தின் நாட்களை தருவார். துக்கங்களுக்கு முடிவு, இருளுக்கு முடிவு. ஆண்டவருடைய வெளிச்சம் உங்கள் வாழ்க்கையில் பிரவேசித்தபடினால் உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். அப்படிப்பட்ட காரியங்களை இந்த மாதத்தில் தேவன் செய்வதற்கு உண்மை உள்ளவராயிருக்கிறார். இருளில் இருந்தீர்கள், அழுகையில் இருந்தீர்கள், கண்ணீரில் இருந்தீர்கள், புலம்பல் இருந்தீர்கள், தவிப்பில் வாழ்ந்து கொண்டிருந்தீர்கள், நம்பிக்கையில்லாத சூழ்நிலைமையில் வாழ்ந்து கொண்டிருந்தீர்கள். வெளிச்சம் உங்கள் வாழ்க்கையில் பிரவேசிக்கும் பொழுது உங்கள் இருதயத்தை தேவன் பூரிப்பாக்குகிறார். இந்த மாதமெல்லாம் அவர் சமூகத்தில் காத்திருங்கள். இந்த மாதமெல்லாம் அவர் முகத்தை நோக்கி பாருங்கள். என் அன்பு தாயே, என் அன்பு வாலிப பிள்ளைகளே, ஏன் கலங்குகிறீர்கள்? என் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் வருமா? வெளிச்சம் வருமா? இந்த இருள் மாறுமா? என் கண்ணீர் மாறுமா என்று ஏன் புலம்புகிறீர்கள்? ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் காத்திருக்கும் பொழுது உங்கள் இருளெல்லாம் வெளிச்சமாய் மாறும். கர்த்தருடைய ஒளி உங்கள் மேல் பிரகாசிக்கும். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்தில் இருளான பாதையில் நடந்து சென்ற பொழுதெல்லாம் பகலில் மேக ஸ்தம்பமும் இரவில் அக்கினி ஸ்தம்பமும் அவர்களை மூடியதை, அதே போல தேவ சமூகம் உங்களை மூடும். அவருடைய சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது இருளெல்லாம் விலகும், வெளிச்சம் உண்டாகும். அந்த வெளிச்சத்தினால் உங்கள் இருதயம் பூரிப்பாகும். அவருடைய ஒளி உங்கள் இருதயத்தை அதிசயப்பட்டு பூரிக்க வைக்கும். உத்தம ஆசீர்வாதங்களையும் நித்திய ஆசீர்வாதங்களையும் அவர் தந்து உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்படி செய்வார். விசுவாசத்தோடு இந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுங்கள். விசுவாசித்து அறிக்கை செய்யுங்கள். இந்த வாக்குத்தத்தம் உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயமாய் நிறைவேறும். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனே, நல்ல ஆண்டவரே, உம்முடைய ஜனங்களுக்கு நீர் நன்மை செய்கிற தேவன். இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை காணும்படி உங்க ஜனங்கள் மேல் உங்க வெளிச்சம் உதிக்கும் என்று சொன்னீங்களப்பா. அந்த இருள் நீங்கி வெளிச்சம் உதிக்கும் பொழுது இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் என்று சொன்னீரே. உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில அதிசயங்கள் நடக்கட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும். இருளில் இருந்த நாட்கள் போதும், கண்ணீரில் இருந்த நாட்கள் போதும், புலம்பலில் இருந்த நாட்கள் போதும் ஆண்டவரே. இனி வருகிற நாட்கள் அதிசயங்களை காணுகிற நாட்களாய் இருக்கட்டும், அற்புதங்களை காண்கிற நாட்களாய் இருக்கட்டும், அதிசயப்பட்டு பூரிக்கிற நாட்களாய் இருக்கட்டும் என்று சொல்லி உம்முடைய அடியாள் நான் ஜெபம் பண்ணுகிறேன். இந்த மாதம் முழுவதும் உங்க பிள்ளைங்களுடைய துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறட்டும். மகிழ்ச்சியோடு அவர்கள் உம்மை சேவிக்கட்டும். ஒவ்வொரு நாளையும் மகிழ்ச்சியோடு துவங்கட்டும். இருதயம் பூரிப்பாகட்டும் ஆண்டவரே. குடும்பங்களிலே பூரிப்பான காரியங்கள் நடக்கட்டும். தனிப்பட்ட வாழ்க்கையிலே பூரிப்பான காரியங்கள் நடக்கட்டும். ஊழிய பாதையிலே பூரிப்பான காரியங்கள் நடக்கட்டும். தொழிலிலும் வேலையிலும் ஆண்டவரே நல்ல உயர்வுகளை கொடுத்து இருதயத்தை பூரிப்பாக்குங்கப்பா.
ஆண்டவரே, வாலிப பிள்ளைகளின் வாழ்க்கையை கட்டுவதினால் இருதயம் பூரிப்பாகட்டும், திருமணங்கள் நடக்கட்டும், மகிழ்ச்சியின் சத்தங்கள் கேட்கட்டும், மணவாளனின் சத்தம் மணவாட்டியின் சத்தம் கேட்கப்படுவதாக, குழந்தைகளின் சத்தம் கேட்கப்படுவதாக, வீடுகளிலே ஆடல் பாடல் சத்தங்கள் உண்டாவதாக, ஆனந்த தொனி உண்டாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். புலம்பலும் அழுகையும் மாறட்டும் ஆண்டவரே. உங்க ஜனங்களுடைய இருதயத்தையும் வாழ்க்கையும் கர்த்தர் பூரிப்பாக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை நீ நிறைவேற்றி உங்க நாமத்தை மகிமைப்படுத்த போறதற்காய் ஸ்தோத்திரம். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது என்று சொன்னீர், உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் என்று சொன்னீர். உலகத்தில் எந்த நிகழ்வுகள் நடந்தாலும், தேசத்தில் எந்த காரியங்கள் நடந்தாலும், நாடுகளுக்கிடையே என்ன பிரச்சனைகள் வந்தாலும், உம்முடைய ஜனத்தை நீ பூரிப்பாக்கி உமக்குள் களிகூர வைக்க போகிறதற்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். எல்லா உலக நாடுகளுக்காய் கூட ஜெபிக்கிறேன். நாடுகளிடையே சமாதானம் உண்டாகட்டும், மக்களிடையே சமாதானம் உண்டாகட்டும். ஆண்டவரே, வாழ்க்கை போராட்டத்தில் இருக்கிறவருடைய வாழ்க்கையிலெல்லாம் சமாதானம் உண்டாகட்டும் என்று சொல்லி ஜெபம் பண்றாப்பா. உங்க கிருபை உம்முடைய ஜனத்தை நடத்தட்டும். ஆசீர்வதிங்க ஆண்டவரே, ராஜா இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் என்ற வார்த்தையின்படி இந்த மாதம் முழுவதும் கர்த்தருடைய ஒளி உங்கள் இருதயத்தை அதிசயப்பட்டு பூரிக்க வைக்கும். நம்பிக்கையோடு இந்த மாதத்தை துவங்குங்கள். இந்த செய்தியை நீங்கள் பிறரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அநேகருக்கு இந்த செய்தி ஆசீர்வாதமாயிருக்கட்டும். God bless you.